கோடான கோடி ஜனங்கள் வாழுகின்ற பூமியில் உன்னையும் என்னையும் தெய்வம் நினைவில் வைத்திருப்பாரா என்கின்ற கேள்வி உனக்கும் எனக்கும் எழுமாக இருந்தால் அதற்கான பதில்தான் இன்றைய முதல் வாசகம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் 2வது அதிகாரத்தில் ஆண்டவராகிய கடவுள் நம்மை நினைவில் வைத்திருக்கிறார் அப்படின்னு 6வது வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நீயும் நானும் தான் நம்முடைய வாழ்க்கையின் சவால்கள், அதனால் வரக்கூடிய அழுத்தங்கள், அதனால் வரக்கூடிய தோல்விகள், இவற்றின் மூலமாக நாம் மனதால் உடைந்து போய் தெய்வத்தை மறக்க நினைக்கின்றோம். ஆனால் தெய்வமோ ஒருபோதும் நம்மை நினைக்க மறப்பதே கிடையாது. நீயும் நானும் வேண்டுமாக இருந்தால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற வேளையில் குறைவாக இருக்கின்றபடியினால் நானும் நீயும் அடுத்தவர்களை பொறுத்த மட்டில், ஏன் ஆண்டவனை பொறுத்த மட்டில் கூட பெரியவர்கள் கிடையாது அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அவனை பொறுத்த மட்டில், ஆண்டவனை பொறுத்த மட்டில் நீயும் நானும் அவருடைய திட்டத்தில் எப்பொழுதும் பெருமதியானவர்களே. உன்னையும் என்னையும் இன்றி அவருடைய திட்டம் இந்த பூமியில் ஒருபோதும் நிறைவேற்றப்படாது. அதற்கு ஒரு சிறிய உதாரணம் தான் வேதத்தில் நாம படித்திருக்கக்கூடிய 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் தாங்கிய அந்த சின்ன பையன். அங்கே இருந்த 5000 அந்த அப்பங்களும் மீன்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டனவே. அந்த பையனிடம் இருந்தது ரொம்ப கம்மியானதுதான், குறைவானதுதான். உன்னிடமும் என்னிடமும் இருக்கக்கூடிய திறமைகளை போன்றதுதான். நம்ம கிட்ட இருப்பது குறைவானதுதான். ஆனால் அவருடைய திட்டத்தில் நீயும் நானும் பொக்கிஷமானவர்கள். அந்த பையனிடம் இருந்த மீன்களும் அப்பங்களும் பொக்கிஷமானவை. அவற்றை கொண்டுதான் 5000க்கும் அதிகமானவர்களுக்கு அவர் அன்னைக்கு உணவளித்தார். அவருடைய திட்டம் இந்த பூமியில் நிறைவேற வேண்டும் அப்படின்னா அவர் உன்னையும் என்னையும் மதிக்கிறார் என்பதனை இன்னைக்கு மொத வாசகத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். அவரே உன்னையும் என்னையும் மதித்து பெரியவனாக ஆசிருள்ளவனாக ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஏன் நீ மட்டும் உன்னுடைய வாழ்க்கையை இழிவாக பார்க்கிறாய்?
ஏன் நீ மட்டும் உன்னை தோற்று போனவனாக பார்க்கின்றாய்? என்னுடைய அன்பு மகனே, மகளே, நீ குறைவானவன் கிடையாது, நீ இழிவானவன் கிடையாது, நீ தாழ்ந்து போனவள் கிடையாது, நீ ஏமாற்றப்பட்டவள் கிடையாது, நீ தோற்று போனவள் கிடையாது. உன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கின்ற உன்னுடைய பயணம் வேண்டுமாக இருந்தால் தோற்று போயிருக்கலாம். வேண்டுமாக இருந்தால் உன்னுடைய பயணத்தை மாற்றிக்கொள், இலக்கை அல்ல. உன்னுடைய இலக்கு எப்பொழுதும் வெற்றியை நோக்கியே இருக்க வேண்டும். இதை நீ ஏற்றுக்கொண்டு வாழ்வாயாக இருந்தால் இன்னைக்கு மாத்திரம் அல்ல, எல்லா நாட்களிலும் உன் வாழ்க்கை சிறப்பையும் செழிப்பையும் கண்டுகொள்ளும். அமேன்.